விருச்சிகம் ராசி பணவரவு மார்ச் மாதம் இரண்டாயிரத்து இருபத்தைந்து. விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் நிதிநிலை நிலைத்திருக்க வாய்ப்புகள் அதிகம். தொழில் மற்றும் பணியிடங்களில் முன்னேற்றம் காணலாம். புதிய முதலீடுகளை ஆராய்ந்து செய்யும் போது லாபம் கிடைக்கும். செலவுகளை கட்டுப்படுத்தினால் நல்ல சேமிப்பு கிடைக்கும். தனுசு ராசி பணவரவு மார்ச் மாதம் இரண்டாயிரத்து இருபத்தைந்து. தனுசு ராசிக்காரர்களுக்கு மார்ச் மாதம் நிதிநிலை சீராக இருக்கும். தொழிலில் புதிய வாய்ப்புகள் ஏற்படலாம். வியாபாரத்தில் முன்னேற்றம் காண வாய்ப்புகள் அதிகம். புதிய முதலீடுகளை கவனமாக செய்வது நல்லது. செலவுகளை கட்டுப்படுத்தினால் நிதிநிலை மேம்படும். மகரம் ராசி பணவரவு மார்ச் மாதம் இரண்டாயிரத்து இருபத்தைந்து. மகரம் ராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் பணவரவு நிலை சீராக இருக்கும். தொழில் மற்றும் வியாபாரத்தில் முன்னேற்றம் காணலாம். செலவுகளை கட்டுப்படுத்தி சேமிப்பு திட்டங்களை பின்பற்றுவது நல்லது. பங்குச் சந்தை முதலீடுகளில் கவனமாக செயல்பட வேண்டும். கும்பம் ராசி பணவரவு மார்ச் மாதம் இரண்டாயிரத்து இருபத்தைந்து. கும்ப ராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் நிதிநிலை மேம்பட்டதாக இருக்கும். தொழில் மற்றும் வியாபாரத்தில் புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். முதலீடுகளை திட்டமிட்டு செய்தால் நல்ல லாபம் பெறலாம். செலவுகளை கட்டுப்படுத்துவது முக்கியம். மீனம் ராசி பணவரவு மார்ச் மாதம் இரண்டாயிரத்து இருபத்தைந்து. மீனம் ராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் நிதிநிலை உயர்வடையும். தொழில் மற்றும் வியாபாரத்தில் முன்னேற்றம் காண வாய்ப்புகள் அதிகம். முதலீடுகளை சரியாக திட்டமிட்டு செய்தால் நல்ல லாபம் கிடைக்கும். செலவுகளை கட்டுப்படுத்தி சேமிப்பு திட்டங்களை பின்பற்றுவது நன்மை தரும்.